வணக்கம் ஜி டிவி. தமிழகத்தில் பாஜகவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கு தீவிர பணிகளை தொடங்கிவிட்ட பாஜக கட்சியினர் கிளை பூத் கமிட்டி அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகின்றனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தமிழகத்தில் தனித்து போட்டியிடுகிறதா இல்லை கூட்டணியில் போட்டியிடுகிறதா என்பதை தேசிய தலைமை முடிவு செய்யும். இருந்தபோதும் தமிழகத்தில் பாஜக தனித்து போட்டியிடுவதற்கு தயாரான சூழ்நிலை உருவாகி வருகின்றது. அனைத்து மாவட்டத்திலும் கிளை பூத் கமிட்டிகள் அமைப்பதில் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரம் காட்டி வரும் இந்த நிலையில் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் முதன்மை மாவட்டமாக நூறு சதவிகிதம் கிளை பூத் கமிட்டி அமைத்து முதலிடம் பெற்றுள்ளது. புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவராக இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் ஜி ஜெகதீசன் வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டார். கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி ஜெகதீசன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் தீவிர முயற்சியில் நூறு சதவீதம் கிளை பூத் கமிட்டி அமைத்து தமிழகத்தில் முதல் மாவட்டமாக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் தேர்வாகியுள்ளது. இதே வேகத்தில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலும் கிளை பூத் கமிட்டி அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டால் கூட அதிக இடங்களை வெற்றி பெறக்கூடிய வகையில் அனைத்து மாவட்டத்திலும் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரமாக களத்தில் இறங்கியுள்ளார்கள்.